ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. நான் உங்கள் Sound Shanmugam. ஆக்சுவலாக நம்ம இப்போ சென்னை மாநகராட்சியோட மருத்துவமனையில் நிற்கிறோம். இது முக்கியமான ஒரு தகவல் மக்களுக்காக. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அரசாங்கம், நம்ம தமிழக அரசாங்கம் வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம், அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த ஸ்கீம். அது வந்து பார்ட் பார்ட்டாக தருவாங்க. ஒரு 2 கிட்டு தருவாங்க. 2 கிட்டு கொடுக்கும்போது 2000 2000 போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் 4000 ரூபாய் போடுவாங்க. குழந்தை பிறந்து 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு தடுப்பூசி போடுவோம். அந்த தடுப்பூசி போடும்போது ஒரு 2000 ரூபா போடுவாங்க, 4000 ரூபா போடுவாங்க. ப்ளஸ் வந்து லாஸ்ட்டாக ஒரு 9 மாதத்துக்கு அப்புறம் ஃபைனலாக ஒரு தடுப்பூசி போடுவோம் குழந்தைக்கு, அதுக்கு ஒரு 2000 ரூபா தருவாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பெரும்பான்மையான ஆட்களுக்கு கிட்டு வருதே தவிர அந்த அமௌண்ட் போய் சேர்றது இல்லைன்றது எங்கள் கவனத்துக்கு வந்துச்சு. ஸோ அதான் செக் பண்ண வந்திருக்கோம். முக்கிய இந்த ஃபண்டு வந்து எங்கே போகுது, ஏன் மக்களுக்கு சரியாக போகிறது இல்லை அப்படின்றத வந்து தான் இப்போ நம்ம செக் பண்ண வந்திருக்கோம். வாங்க போயிட்டு உள்ள நம்ம ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம் ஃபண்டு வந்திருக்கா இல்லையா அப்படின்றத. நானும் செக் பண்ணிட்டேன். எனக்கு செக் பண்ண பல பேர்கிட்ட வந்து ஃபண்டு வர்றதில்லைன்றதம்மா சொல்லியிருக்காங்க. உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. சார் வணக்கம். என் பேர் சண்முகம். நான் வந்து இந்த முத்துலட்சுமி ரெட்டின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து 18,000 ரூபா வந்து அரசாங்கத்தால் தர்றாங்க இல்லையா? உங்களுக்கு நீங்கள் கிட்டு வாங்கிட்டீங்க, 2 கிட்டு கொடுத்தாங்களா? 2 கிட்டு கொடுத்தாங்களா? ஒரு ஒரு கிட்டு கொடுக்கும்போதும் உங்களோட அக்கௌண்ட்ல வந்து 2000 2000 பணம் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி அக்கௌண்ட்ல உங்களுக்கு ஏதாவது கேஷ் ரிசீவ் ஆயிருக்கா?
ஒரே ஒரு தடவை வந்து 3000 ஒரே ஒரு தடவை 6 மந்த் செவன்த் மந்த்ல வந்துச்சு ஸ்டார்ட்.
எவ்வளோ வந்துச்சு? 3000 தான் வந்துச்சுங்களா? ஓகே. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிட்டு கொடுக்கும்போது 2 கிட்டு கொடுப்பாங்க. 2 கிட்டு கொடுக்கும்போது 2000 2000 உங்கள் அக்கௌண்ட்ல அமௌண்ட் வரும். நிறைய பேருக்கு தர்றதே இல்லை எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு வந்துருச்சுங்களா? உங்க வீட்டில் பாப்பா உங்களுக்கு காசு வந்துச்சா? உங்களுக்கு வந்துதா? யாருக்குமே வரல, உங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கு இல்லையா? சரி, ஓகே. அந்த இது கூட ஒரே ஒரு கிட்டு தான் கொடுத்தாங்களா? சார் நான் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து வரேன். இது என்னோட நம்பர் இருக்குது இதில். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கிட்டு வரலையோ இல்லை இன்கேஸ் வந்து அமௌண்ட் எதனா வரலன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில் மட்டும் கொடுங்க. நம்ம வந்து இதை இங்கே மட்டும் பண்ணல, தமிழக வெற்றி கழகம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்களோட நிர்வாகிகள் பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்ண போறோம்னா, உங்களை மாதிரி யாரெல்லாம் கொடுக்குறையோ அவங்கள அவங்க கிட்ட இருந்தெல்லாம் அவங்க என்னென்ன ப்ரூஃப் இருக்கோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி சிஎம் செல்லுக்கு நாங்கள் டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா தொகுதியிலுமே நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி வரல இல்லை வேற யாருக்காவது இது இருக்கா? இது கொடுங்க. வேற யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வரல அப்படின்ற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு இதை வந்து கொஞ்சம் என்னோட இந்த இதை கொடுத்து ஷேர் பண்ணுங்க.
ரெண்டு பாப்பா வரைக்குமா? ஆமா, ரெண்டு பாப்பா வரைக்கும். கொஞ்சம் தயவு செஞ்சு யார் யாருக்கெல்லாம் தெரியலையோ அதை சொல்லுங்க. ஏன்னா இந்த வருஷத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 344 கோடி ஒதுக்கிருக்காங்க. எங்க சென்னைக்கு மட்டும், சென்னைக்கு மட்டுமே 344 கோடி. போன வருஷம் வந்து 39 கோடி, இந்த வருஷம் வந்து 344 கோடி ஒதுக்கிருக்காங்க. ஸோ காசுலாம் ஒதுக்குறாங்கலாம் கரெக்டு, அந்த காசு எங்க போகுதுன்றது நமக்கு தெரிய மாட்டுது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது விஷயம் உங்களுக்கு ஏதாவது இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு எங்களுக்கு அந்த என் நம்பர் இருக்கு, எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை நீங்க பாக்குற நீங்க வந்து வேற ஏதாவது தொகுதியா இருக்கலாம், வேற ஏதாவது மாவட்டமா இருக்கலாம், உங்களுக்கும் இந்த மாதிரி விஷயம் இருக்கு அப்படின்னா என்னோட நம்பர் நான் அதில் பின் பண்றேன். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் உங்க பகுதியில் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போய் அப்ரோச் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை
உங்களுக்காக நாங்கள் வாங்கி.